சித்தர் பத்ரகிரியார் ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனைச் சுட்டெரித்து தூங்காமல் தூங்கிச் சுகம் பெறுவது எக்காலம் என்று கேட்கிறார். இங்கே தூங்காமல் தூங்கி என்ற வார்த்தையை கவனித்தால் தூக்கமும் தியானம் என்ற தவமும் ஒன்றோ என்ற சந்தேகம் எழத்தான் செய்யும் இல்லையா? அப்படியானால் உண்மை என்ன? முதலில் தூக்கம் எப்படி வருகிறது என்று பார்க்கலாம். அன்றாட உடல் உழைப்பினால், விளையாட்டு முதலான பொழுதுபோக்கினால் உடலின் ஆற்றல் சக்தி செலவாகிவிட்டால் சோர்வு உண்டாகும். அந்த சோர்வு தானாகவே நம்மை தூங்கிவிட தூண்டும்.
ஏனென்றால் ஏற்கனவே தூங்கி சுறுசுறுப்பாக எழுந்துவிட்ட பழக்கம் நமக்குள்ளாக இருக்கிறது தானே. அதனால் உடனடியாக படுத்து உறங்கிட தயாராவோம். சிலருக்கு காரில், பஸ்ஸில், ரயிலில், விமானத்தில் பயணம் செய்தாலே தூக்கம் வந்துவிடும். அது வேறு கதை. உடல் தன் ஆற்றல் சக்தி இழந்து சோர்வானால் மனமும் தன் இயக்கத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளும். மன உணர்வும் குறைந்துவிடும். மனம்தானே உணர்வுகளை உணர்கிறது இல்லையா? அதனால்தான் தூக்கத்தில் எதுவும் ஞாபகம் வருவதில்லை. உண்மையில் மனம் இயக்க அலைச்சுழல் குறைந்து விடுகிறது.
இந்த மன அலைச்சுழலுக்கு ஒரு அளவீடு உள்ளது. நொடிக்கு பதினான்கு முதல் நாற்பது அலைச்சுழல் என்பது நம்முடைய சராசரி வாழ்வில் மனமடையும் மாறுதல் அலைச்சுழல் நிலையாகும். இப்பொழுது தூக்கம் வருகிறதென்றால் மனம் தன்னுடைய அலைச்சுழலான பதிமூன்றுக்கு வந்துவிட்டது அப்படின்ற அர்த்தம். இது இயற்கையானதும் இயல்பானதுமாகும். இங்கேதான் மற்றொரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தியானம் தவம் செய்யும் பொழுது மனமானது தன்னுடைய மன அலைச்சுழலை சராசரியான பதினான்கிலிருந்து பதிமூன்றுக்கு கொண்டு வந்து நிற்கிறது.
பதிமூன்று அலைச்சூழலுக்கு வருகின்ற மனம் விழிப்பு நிலை அடையாவிட்டால் வழக்கம் போல உங்களை தூக்கத்தில் ஆழ்த்திவிடும் என்பது உறுதி. மேலும் தியானம் தவம் என்றாலே மனதின் அலைசூழலை குறைப்பதுவே முதன்மை செயலாகும். மேலும் மனதின் மூலமான ஆற்றல் ஜீவகாந்தமாகும். நம்முடைய உடலும் கூட ஜீவகாந்தம் என்ற மகத்தான சக்தியால் தான் இயங்குகிறது. இங்கே தினமும் தூக்கத்தின் வழியாக செலவுகள் வரவு வைக்கப்படுகிறது. இந்த ஜீவகாந்த சக்தி இருப்பில் குறைந்தால் தூக்கம் வரும். எனவே நாம் தியானம் தவம் செய்கிறோம் என்ற கவனம் தேவை.
தியானம் தவம் செய்ய அந்த சூழலுக்கு நாம் தயாரானால் அந்த நிலையில் மனம் நொடிக்கு பதினான்கு என்ற அலைச்சுழலுக்கு வர முயற்சிக்கும். தவத்தில் அமர்ந்த கவனம் செலுத்த சில நொடிகளில் நமது மனம் நொடிக்கு பதினான்குக்கு மாறி பதிமூன்று அலைச்சுழலுக்கு வந்துவிடும். அதனால் தவத்தில் நாம் விழிப்பாக இல்லையென்றாலோ ஏற்கனவே உடல் சோர்வாக இருந்தாலோ நமக்கு தூக்கம் வருவது இயல்பாகும். இப்படியாக தூக்க நிலையிலும் தூங்காமல் விழிப்பாக இருப்பதையே சித்தர்கள் தூங்காமல் தூங்கி அமைதி நிலையில் விழிப்பில் என்கிறார்கள்.
சரி, அதெல்லாம் விடுங்க, இதை எப்படி சரி செய்யலாம் என்று கேட்கிறீர்களா? இதை தவிர்க்கவே தினமும் அதிகாலை எழுவதை பழக்கமாக்கிட வேண்டும். இதற்கு முன்பாக முதல் நாள் இரவு பத்து மணிக்கு உறங்க பழக வேண்டும். எழுந்து காலை கடன் முடித்து காயகல்ப யோக பயிற்சி, அடுத்து உடற்பயிற்சி செய்து சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். இதன் பிறகுதான் தியானம் தவம் செய்ய வேண்டும். சாதாரணமாகவே நன்றாக தூங்கி எழும் அன்பர்களுக்கு இந்த தொல்லை இல்லை. உடல் பலவீனமாகவோ நோயுற்று இருக்கும்போதோ தவம் செய்வதை தவிர்த்து தூங்கிவிடுதல் நலம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.